ஹாய் ஸ்குவாட், இன்றைக்கி நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா கூலி அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தில் நிறைய பேர் சொன்னாங்க இது எல்சியூவாக இருக்கும், இது லியோவோட அடுத்த பார்ட்டு, மாஸ்டர் மாஸ்டரோட அடுத்த பார்ட்டு அப்படி இப்படின்னு ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொன்னாலும் படம் வந்து எல்சியூவில் கனெக்ட் ஆகவே இல்லை. அது வரையும் ஓரளவு ஹாப்பியாக இருந்துச்சு. கனெக்ட் ஆகிருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், ஏன்னா அந்தளவு இருந்துச்சு. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோட, அதாவது தேவாங்கிற ஒரு கேரக்டரோட ஃப்ரெண்டு, ரொம்ப பழைய ஃப்ரெண்டு, அவரை கொன்றாங்க. அது எதனால கொல்றாங்க, அவருக்கும் அவர் ஃபேமிலிக்கு என்ன சம்மந்தம் இருந்துச்சு, அதை ரஜினி எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிறதான் அந்த படத்தோட ஒரு ஒன்லைனு. படம் நல்லா இருக்கானா அது வந்து எப்படி சொல்றது, நம்ம பழைய ரஜினியை இந்த படத்துல, நம்ம பழைய சூப்பர் ஸ்டாரை இந்த படத்துல ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. அது எவ்வளோ எவ்வளோ தூரம் இதாக இருந்துச்சுன்னா, அதாவது எங்கள் அப்பா ஏஜில் இருக்கிறவங்க தீவிரமான ரஜினி ஃபேன்லாம் வந்து அந்த லாஸ்ட் ஃப்ளாஷ்பேக்லலாம் நொறுக்கி விட்டாங்க. என்னடா கத்துறாரு, எங்க அப்பா வயசுல இருக்க ஒருத்தர்லாம் கத்தி நொறுக்கி விட்றாரு, என்ன ஏ தலைவா தலைவா அப்படி இப்படின்னு, ஓ இவங்க பழைய வைப்பு ஆளுக போல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆனோம். ஆனா என்னதான் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தாங்க. ஸ்டைலா இருக்கட்டும், அவர் பண்ண ஒரு சில இந்த மாஸ் சீனா இருக்கட்டும், ஃபைட் சீனா இருக்கட்டும், எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு சின்ன வருத்தம் தான், படம் இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே வந்து நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஒரு கைதி மாதிரி, ஒரு விக்ரம் மாதிரி, இந்த மாதிரி ஒரு ஜேனரில் எதிர்பார்த்த ஒரு ஃபீல்டில் போய் தான் அவங்க எல்லாருமே போய் உட்காந்ததே அதுக்கு தான். ஏன்னா லோகேஷ் அண்ணன் படம்னாலே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், ஒரு சில விஷயம்லாம் இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் போய் உட்காந்தோம். ஆனால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆனாலும் படத்தில் அந்தளவு தெரியலை. ஏன்னா ரஜினி ஃபேன்ஸ் வந்து இது முழுக்க முழுக்க ரஜினி ஃபேன் தான், அவங்களுக்காகவே கொண்டு வந்த படம் மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு ஒரு ட்விஸ்ட் இருந்திருக்கலாம் படத்துல, ஒரு ட்விஸ்ட் மட்டும் தான் இருந்துச்சு லாஸ்ட்டு. அதுவும் நமக்கே ஓரளவு தெரிஞ்சிடும், ஓ இவங்க இவங்க தானா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிடும். ஸோ படத்துல இன்னும் கொஞ்சம் ட்விஸ்ட் இருந்திருக்கலாம். ஒருவேளை இது இது அவங்க ரசிகர்களுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு படமாக கூட இருந்திருக்கலாம் மேபி. ஸோ அவங்கவுங்க எண்ணங்களை பொறுத்து தான். படத்தில் ஓவரால் சொன்னால் நல்லா தான் இருக்குது, ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம், என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் கிடையாது. அவர் சொல்கிற விதமாக இருக்கட்டும், அடிக்கிற விதமாக இருக்கட்டும், பஞ்சு டைலாகோட விதமாக இருக்கட்டும், எல்லாமே நொறுக்கி விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ மொத்தத்தில் சொல்லணும்னா இது ஃபேமிலியாக போய் கொண்டாட வேண்டிய படம் தான். போய் பாருங்கள். நான் எதுவும் அவ்வளோ நல்லா இல்லைன்னு சொல்லிட முடியாது. தலைவருக்காக போய் பார்க்கலாம், சூப்பர் ஸ்டாருக்காக போய் பார்க்கலாம், நம்ம ஆளுக்காக போய் பார்க்கலாம். அந்தளவு ஒருத்ததாக இருக்குது படம். ஸோ நீங்கள் படத்தை பார்த்துட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், எதுனாலும் சொல்லுங்கள் முத, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நீங்கள் இன்னும் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணலன்னா தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். Thank you, bye.